புற வழிபாடுன்றது ஒரு இளநிலையில் இருக்கக்கூடியவர்கள் அதை மட்டுமே வந்து போய் போய் பண்ணக்கூடியது புற வழிபாடு. இதுக்காக என்னங்க கோயிலுக்கெல்லாம் போகிறதெல்லாம் புற வழிபாடா அப்படின்னு சொல்லும் பொழுது உண்மை அதுவே, சரிங்களா? அப்படிங்கும்போது சுவாமி அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த ரூபமாக அருளோடு இருக்கார். அவர் தூண்லேயும் இருக்கார், துரும்புலையும் இருக்கார், உங்ககிட்டயும் இருக்கார், எங்ககிட்டயும் இருக்கார். அப்படிங்கும்போது அந்த பக்திங்கிறது அகம் பிரம்மாஸ்மி. ஸோ அந்த இறைவனை நாம் உள் சென்று, கடவுளை உள் சென்று கடந்து சென்று பார்க்கக்கூடிய அந்த பரபிரம்மத்தை உணரக்கூடிய தத்துவம் அடுத்த நிலை வழிபாடு. அப்போ அந்த புற வழிபாடு ஒரு பக்கம் இருந்தாலும் அப்போது அந்த புற வழிபாட்டிலையும் சில விஷயங்கள் உண்டு அன்பர்களே. இந்த புற வழிபாடை வழிபடக்கூடிய தன்மைகள் என்ன? அப்போ அந்த புற வழிபாட்டில் வழிபடக்கூடிய தன்மையில் போகும்பொழுது எனது அன்பார்ந்த Sree tantric astrology குடும்பத்தார்களே, தயவு செஞ்சு சுவாமிகிட்ட போய் டீல் போடுறதோ, நான் சுவாமியை கும்பிட்டா எனக்கு இதை கொடுத்தா நான் முடியை கொடுக்குறேன், இதை கொடுத்தா அதை கொடுக்குறேன், இந்த லெவலுக்கு சுவாமியை இறக்காதீங்க. அது உங்கள் நம்பிக்கையாக இருந்தால் சந்தோஷம், பட் இருந்தாலும் உங்களுடைய பக்தி உயர்வான பக்தியாக இருக்கட்டும். வேண்டுதல் வேண்டாமல் இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில். அதை தான் நம்ம வள்ளுவர் பெருந்தகை சொல்கிற மாதிரி நம்ம அந்த மாதிரி தான் நம்ம ஐயா வள்ளுவர் சொல்கிற மாதிரி தான் இருக்கும் பொழுது அந்த சரணாகதி யோகத்தோட மட்டுமே வழிபாடுகள் செய்யுங்க. புற வழிபாடு பண்ணுறவங்க இந்த புற வழிபாட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், ஜனனகால ஜாதகத்தை உறுதியாக சொல்கிறேங்க. என்னதான் கோல்சார பலன்கள் இருந்தாலும், சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, எந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை ஜோதிடர் என்ன சொன்னாலும் சரி, உங்களுடைய ஜனனகால ஜாதகம்தான் பேசுங்கிறத புரிஞ்சுக்கணும். கோல்சாரம் இல்லை என்று சொல்லலை, பட் இருந்தாலும் அதோட தன்மைங்கிறது 20% 25% மட்டும்தான். அது கோல்சார பலன்கள் குரு பெயர்ச்சியாக இருக்கலாம், சனி பெயர்ச்சியாக இருக்கலாம், ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கலாம், இதெல்லாம் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களில் ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கிரக கோச்சாரங்களும் சரி, அதே போல் உங்களுடைய சுயஜாதகத்தில் உள்ள உங்களுடைய தசாநாதனுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளையும் சரி, அதுக்கான தெய்வங்களையும் சரி, அதில் நீங்கள் புற ரீதியாக நீங்கள் கோயிலுக்கு போனாலும் சரி, அங்கே போயிட்டு மட்டும் வாங்க. அங்கே போயிட்டு இது கிடைக்கணும் அது கிடைக்கணும் அப்படிலாம் வேண்டாம். சுவாமிக்கு இப்போ நீங்கள் போய் நின்னாலே தெரியும் அதுதான் சுவாமி. அப்படிங்கும்பொழுது அங்கே அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இவன் சொல்ல சும்மாவே கோயிலுக்கு போவாங்க, சும்மாவே கோயிலுக்கு போவாங்க. சில பேர் கோயிலுக்கே போக மாட்டாங்க. அப்போ கோயிலுக்கே போக மாட்டாங்கன்னா it doesn't mean கோயிலுக்கு போகிறவங்க எல்லாமே பக்தியாக இருக்காங்கன்னு அர்த்தமும் கிடையாது, கோயிலுக்கு போகாதவங்க பக்தி இல்லைன்னு அர்த்தமும் கிடையாது. அப்போது இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த புற வழிபாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அப்போ அந்த கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய தன்மைகளில் வரும்பொழுது அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த கோயிலுக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஒன்றா நெய் கொடுங்க.